துணைத் தலையங்கம்: பம்பாயில் பார்ப்பனர் கொடுமை. மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடா என்பது ஓர் பழமொழி. அத்தகையதே நமது பார்ப்பனர்களின் தன்மையாகும். பல நூறு ஆயிரம் ஆண்டுகளாக பார்ப்பனரல்லாத பெருங்குடி மக்களை தூர்த்தர்களான பார்ப்பனர்கள் தங்களின் வயிற்றுப் பிழைப்பை கருதி உண்டாக்கிய சாஸ்திரங்களை ஆதாரமாக வைத்துக்கொண்டு அட்டை போல் உறிஞ்சி வந்தனர், வருகின்றனர். எத்தகைய கேவலத் தொழிலையும் செய்ய பின்வாங்காத எழுதுகைமை படைத்த இப்பார்ப்பன கூட்டம் இந்துக்களின், அதாவது பார்ப்பனரல்லாதாரின் மதகுரு என்றும் சுபா சுபகாரியங்களை நடத்தி வைக்கும் புரோகிதர்கள் என்றும் மக்களை ஏமாற்றி ஆதிக்கன் செலுத்தி வந்தனர், வருகின்றனர். இவர்களின் பஞ்சதந்திர கொடுந்தன்மைகளை பார்ப்பனரல்லாதார் அறியவே சுபா சுபகாரியங்களில் இவர்களை விலக்க வேண்டுமென்ற பரபரப்பும் துடிதுடிப்பும் அதிவேகமாக நாடெங்கும் பரவி வருகிறது. சென்னை மாகாணத்திலே பார்ப்பனரல்லாதார் இயக்கம் தோன்றிய சில நாட்களில் இந்து சமூகத்தாருள் எவ்வளவோ பல சமூக சீர்திருத்தங்களும் மாறுதல்களும் நடந்து வருகின்றன. அவற்றுள் பார்ப்பனரல்லாதார்கள் சுபா சுபகாரியங்களுக்கு பார்ப்பனர்களை புரோகிதர்களாக தருவிக்காது தங்கள் சமூக பெரியோர்களைக் கொண்டே நடத்திவர முற்பட்டுவிட்டமை ஒன்றாகும். சென்னை மாகாணத்தில் இந்துக்கள் ஒவ்வொரு கிரிகைகளுக்கும் பார்ப்பனர்களை வைத்தே அதை நடத்த வேண்டுமென்ற விதி சட்டம் மூலமாக கிடையாது. அவரவர்கள் விருப்பப்படி யாரை வேண்டுமானாலும் வைத்துக் கொண்டு நடத்திக் கொள்ளலாம் என்று இருப்பதால் மேற்கூறிய காரியங்கள் எளிதிலே நடத்தற்கு இலகுவாகிறது. ஆனால் பம்பாய் மாகாணத்திலோ அப்படியில்லை. பம்பாய் பார்ப்பனரல்லாதார் தங்கள் சுபா சுபகாரியங்களுக்கு பார்ப்பன புரோகிதர்களை அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் அவர்களுக்கு தட்சணை என்னும் கட்டாய பிச்சை கொடுத்தே தீர வேண்டுமென்று சட்ட வாயிலாக ஏற்பட்டிருக்கிறது. சென்னையிலே தோன்றிய பார்ப்பனரல்லாதார் இயக்கம் இந்தியாவெங்கும் பரவி வருகின்றமையால் ஆங்காங்குள்ள பார்ப்பனரல்லாதார் தங்கள் தங்கள் சுயமரியாதையை காப்பாற்ற முனைந்து வருகின்றனர். பம்பாய் மாகாணத்திலே உள்ள அத்தகைய கொடிய சட்டத்தை அறவே ஒழிப்பான் வேண்டி சில நாட்களுக்கு முன் கூடிய பம்பாய் சட்டசபை கூட்டத்தில் பார்ப்பனரல்லாதாரின் தலைவர்களுள் ஒருவரான திரு எஸ்.கே. போலே என்பார் ஓர் திருத்த மசோதா கொண்டு வந்தார். ஒவ்வொரு மனிதரும் தத்தம் மனச்சாட்சிப்படியும் விருப்பப்படியும் மத அனுஷ்டானங்களை நடத்த உரிமை இருக்க வேண்டும் என்பதே இம்மசோதாவின் முக்கிய கருத்து. திரு எஸ்.கே. போலே அவர்களின் திருத்த மசோதாவை எதிர்ப்பதற்கென்றே சுயராஜ்ய கட்சி சட்டசபை அங்கத்தினர்கள் அந்த கூட்டத்திற்கு வந்திருந்ததாக சுதேசமித்திரன் நிருபர் எழுதியிருக்கிறார். சுயராஜ்ய கட்சியினர் என்பது யார் என்றும் அவர்கள் நாட்டிற்கு எத்தகைய ராஜ்யம் வேண்டும் என்கிறார்கள் என்பதும் இவற்றினின்று நன்கு அறிந்து கொள்ளலாம். அதாவது சுயராஜ்ய கட்சியார் பார்ப்பன கட்சியே என்பதும் அந்த கட்சியார் கோருவது பார்ப்பன ராஜ்யமே என்பதும் இவற்றினின்று தெள்ளிதிர் புலனாகும் என்பதே திரு பூலே அவர்களின் திருத்த மசோதா சுயராஜ்ய கட்சியினரால் மிகுந்த பலத்தோடு தாக்கப்பட்டதாக தெரிகிறோம். அந்த கட்சியார் புரோகிதர்கள் சார்பாய் வாதாடும் பொழுது அத்திருத்த மசோதா போல்ஷ்விக் கொள்கை உடையதாய் இருக்கிறது என்றும் பிராமண துவேஷத்தை வளர்க்கக்கூடியது என்றும் கூறி அம்மசோதாவை தனி கமிட்டிக்கு அனுப்புமாறும் வாதம் நிகழ்த்துவதானால் அடுத்த கூட்டத்திற்கு ஒத்திவைக்குமாறும் பல திருத்தங்களும் மாற்றங்களும் கொண்டு வரப்பட்டன. எவ்வளவோ சூழ்ச்சி செய்தும் சுயராஜ்ய கட்சியினரின் திருத்தத்தின் மேல் வந்த திருத்தங்கள் முற்றும் தோற்கடிக்கப்பட்டன. இவ்வாறு புரோகிதர் கட்சி வீழ்ச்சி பெறுவதைக் கண்ட டாக்டர் பரஞ்சப்பே அவ்விரு கட்சிக்கும் ஒரு ராஜி செய்ய முயன்றார். இவரது ராஜியின் தோரணையை கவனித்தால் பூனைகள் திருடிக் கொண்டு வந்த அப்பத்தை பங்கிட புகுந்த குரங்கின் கதையாகவே இருக்கிறது. ஏனென்றால் சாதி அபிமானம் சந்நியாசிக்கும் போகாது என்பது போல் டாக்டர் பரஞ்சப்பே பார்ப்பனரானதால் அவர் தம் இனத்தவரான பார்ப்பன புரோகிதர்களின் சார்பிலேயே பஞ்சாயம் செய்தார். அதாவது பரம்பரையாக இருந்து வந்த பாத்தியதையை இழக்க நேரும் புரோகிதர்களுக்கு ஒருவகை நஷ்டஈடு கொடுத்து விடுமாறும் சிவிலியன்கள் சீர்திருத்தம் வழங்கப்பட்டவுடன் வீதாச்சார பென்ஷன் பரிகாரம் முதலியவற்றிற்காக பிரமாத கிளர்ச்சி செய்ததை கவர்மெண்டின் ஞாபகத்துக்கு கொண்டு வருவதாகவும், அதேபோல் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அனுபவித்து வந்த பாத்தியதைகளை புரோகிதர்கள் இழப்பதற்கு பரிகாரம் அளிக்க வேண்டாமா என்றும் பேசியிருக்கிறார். மற்றொருவர் புரோகிதரை கூப்பிட விரும்பாதவர்கள் அனைவரும் அதற்கு பதிலாக தடவை ஒன்றுக்கு ரூபாய் 1 வீதம் கொடுக்க வேண்டுமென்றும் சொல்லியிருக்கிறார். கல்வி மந்திரி கனம் யாதவ் டாக்டர் பரஞ்சப்பே அவர்கள் பேசியதை எதிர்த்து மசோதாவின் உத்தேசம் கிராம ஜனங்களுக்கு பூரா விடுதலை அளிப்பது ஆகையால் நஷ்டஈடு அளிப்பது அந்த தீய முறையை இன்னும் நீடிக்கச் செய்வதாகும் என்று அழுத்தமாக பேசியிருக்கிறார். பார்ப்பனரல்லாதாரிடம் புரோகிதர்கள் நஷ்டஈடு கேட்டதற்கு எத்தகைய உரிமை உண்டு என நமக்கு விளங்கவில்லை. இவர்கள் பார்ப்பனரல்லாதாரின் பெண் வழித்தோன்றிய சந்ததியாரா? பார்ப்பனரல்லாதாரின் வாழ்வை அழியாது நிலைநிறுத்திய வீரர்களா எனக் கேட்கின்றோம். பார்ப்பனர்களின் எதிர்ப்பை தாக்கிய திரு சூர்வே, பார்ப்பன புரோகிதர்கள் ஜனங்களுடைய விருப்பப்படி சடங்குகளை நடத்தி வைக்காததால்தான் மசோதா கொண்டுவரப்பட்டிருக்கிறது என்று கூறியதிலிருந்து அப்புரோகிதர்களே கிரிகைகளை நடத்தி வைக்கவும் அவற்றிற்கு கௌரவ பிச்சை பெறவும் எவ்வாறு உரிமை உடையார் என்பதை வாசகர்கள் அறிந்து கொள்ளலாம். முதற்கண் மேற்கண்ட கிரிகைகள் எதற்காக என்ன பலனை கருதி பார்ப்பனர்களைக் கொண்டும் அந்த காரியங்கள் நடத்தி வைக்க வேண்டுமென்பது நமக்கு தெரியவில்லை. வயிற்றுப் பிழைப்பிற்காக ஒரு கூட்டத்தார் செய்த அக்கிரமத்திற்கு பார்ப்பனரல்லாத சமூகம் நஷ்டஈடு கொடுக்க வேண்டுமாம். இவ்வரசாங்கம் பார்ப்பனர்களுடையதாய் இருக்குமேயாகில் புரோகிதர்களை விலக்கும் பார்ப்பனரல்லாதாரே ஜார் சக்கரவர்த்தியின் தலையை வாங்கியதைப் போன்றே அப்பார்ப்பனரல்லாதாரின் தலையை வாங்கும்படி தீர்மானம் செய்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை.
ஜனங்களுடைய விருப்பப்படியும் கிரிகை செய்வதில்லை. இதற்கு புரோகிதர்களை வேண்டாமென்று நிறுத்தினாலும் அதற்கு தண்டவரி கொடுக்க வேண்டுமென்றால் இந்த அக்கிரமத்திற்கு எங்கு போய் முறையிடுவது? இவற்றினின்று சுயராஜ்ய கட்சி பார்ப்பனக் கட்சி என்பதையும் அந்த கட்சி பாடுபடுவது அனைத்தும் பார்ப்பன ஆதிக்கத்தை நிலைநிறுத்தவே என்பதையும் நமது வாசகர்கள் உணர்ந்து கொள்வார்களென்று நம்புகிறோம். பார்ப்பனரல்லாதார் பார்ப்பனர்களை நம்பியிருந்த காலத்தில் பார்ப்பனர்கள் பம்பாய் அரசாங்கத்தில் புகுந்து தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டி புரோகிதர்களை அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்ற இவ்வித சட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டார்கள். இப்பொழுது பார்ப்பனரல்லாதார் விழித்துக் கொண்டு தங்கள் சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள முன்வந்தது போற்றத்தக்கது ஆகும். இவர்களது முயற்சி வெற்றி பெறுமென்று திரு போலேயின் மசோதாவின் பேரில் நடைபெறும் விவாதத்திலிருந்து அறிகிறோம். அவர்களது முயற்சியை நாம் போற்றுகிறோம். குடியரசு துணைத் தலையங்கம், ஆகஸ்ட் 8, 1926.